Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை இருபத்தி ஒம்பது திங்கட்கிழமை Udumalpet மார்க்கெட்டில் இன்றைய மக்காச்சோளம் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். Udumalpet சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு மூணு டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. நூ ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் குறைந்தபட்சம் மூவாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் முப்பதுக்கும் அதிகபட்சம் முப்பத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. இருபத்தஞ்சு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் எழுநூற்றி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் எண்ணூற்றி எழுபத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கு ஏற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.